அதே மாதிரி தான் ஒரு பிளேடு அஜாகிரதையாக பயன்படுத்தினா என்ன ஆகுது? அதே மாதிரி தான் ஜின்னும் வந்து குழந்த மாதிரி தான்.
கண்டிப்பாக அறுத்துரும்.
அது எல்லார்கிட்டையும் நல்லா பேசும், நல்லா பழகும், நல்லா தான் இருக்கும். அது யாரும் வணங்குறது கிடையாது.
புரியுது புரியுது.
இப்போ எங்களை மாதிரி மாந்திரிக்கரில் ஒரு வேலை ஆகணும்னா ஜின்னை வச்சு செய்தால் உடனே அது வேலையை முடிக்குது. தொல்லை கொடுக்கறதுன்னு கிடையாதுங்க. ஒன்று அழிக்கணும்னு நினச்சா அழிச்சிரும், வாழ வைக்கணும்னு நினச்சா வாழ வச்சிரும். நம்ம எதுக்கு ஏவி விடுறன்றதை பொறுத்து தான் அது.
ஓகே.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது ஒரு சிலர் வந்து வேறு நம்பிக்கையில் இருப்பாங்க, இல்லை கடவுளே இல்லைன்றவங்க இருக்கிறாங்க. அது ஒரு கேர்லெஸ்ஸாக போய் ஜின்னுக்கிட்ட மோதிட்டாக்கா ரெண்டாவது தப்பிக்க முடியாது.
புரியுது புரியுது
அது வாயில் போடாமல் விடாது. அது நீ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ எங்கே பரிகாரம் பண்ணாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் வேறு எங்கே போனாலும் அதுக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
புரியுது
ஜின் வலிமையானது, மோசமானது, நல்லதும். வேலையை 4 நாளில் முடிக்கிறவங்க அதுதான் ஜின்னு. முடித்து கொடுத்து தான் விடும். இது வரைக்கும் வந்துட்டு போகிறாங்க. எவ்வளோ முஸ்லீம் வராங்க, கிறிஸ்டின் வராங்க, இந்துக்கள் வராங்க, எல்லாருக்கும் நான் தினம் தினம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு யாருக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் செய்யவும் கூடாது. அது பெரிய தவறு. ஏன்னா ஒரு பெரிய பாதிப்பில் போய் மாட்டின பிறகு அப்புறம் டாக்டராலேயோ மருத்துவராலேயோ இல்லை மற்றவங்களாலேயோ குணப்படுத்துறது கிடையாது. இது வேறு மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகிடும்.
புரியுது. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஸோ தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆன்மீகமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வரிசையில் வந்து ஜின்களை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய இடைவெளிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து jin parthiban அவர்களை தான் வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கும்பா.
ஸோ ஜின்களை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜின்களை பற்றி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா படம்லாம் பார்த்தோம். அதன் மூலியமாக வந்து மக்களுக்கு என்ன வந்து தெரிய வருதுன்னா, ஜின்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியானது, அது வந்து மனுஷங்களோட சகஜமாக வந்து பார்த்திங்கன்னா பழகக்கூடியது, மனிதர்கள் வந்து ரொம்ப உதவக்கூடியது, அது வந்து மனுஷங்களை எதுவுமே பண்ணாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நெருக்கமாக காமிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலாக ஜின்கள் அப்படி இருக்குமா?
கண்டிப்பாக அதை தான் நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஜின்னு எல்லாருமே இப்போ ஜின்னை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜின்னு நடைமுறையில் தான் இருக்குது. அதை வந்து வேறு இல்லாத இப்போ எதுவுமே ஒரு கத்தி கூட நம்ம தேவையில்லாத கேரளா அஜாகிரதையாக பயன்படுத்தினா என்ன ஆகுது?
புரியுது.
அதே மாதிரி தான் ஒரு பிளேடு அஜாகிரதையாக பயன்படுத்தினா என்ன ஆகுது? அதே மாதிரி தான் ஜின்னும் வந்து குழந்த மாதிரி தான்.
கண்டிப்பாக அறுத்துரும்.
அது எல்லார்கிட்டையும் நல்லா பேசும், நல்லா பழகும், நல்லா தான் இருக்கும். அது யாரும் வணங்குறது கிடையாது.
புரியுது புரியுது
இப்போ எங்களை மாதிரி மாந்திரிக்கரில் ஒரு வேலை ஆகணும்னா ஜின்னை வச்சு செய்தால் உடனே அது வேலையை முடிக்குது.
புரியுது புரியுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனால் வந்து அதே படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் காமிச்சிருப்பாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஏதோ ஒரு விஷயம் தப்பாகி, அது அவங்களுக்கே எதிரா வந்து மாற ஆரம்பிக்கும். அது வந்து ஜின்னால வந்து பார்த்தீங்கன்னா, மொத்த பேருக்கும் வந்து தொல்லையாக ஆரம்பிக்கும். இதுவும் உண்மையான வாழ்க்கையிலயும் அது வந்து தொல்லையா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக அது எல்லாமே சரி. இப்போ ஒரு கடவுளே கூட இருக்கட்டுமே, வணங்குற கடவுளே கூட இருக்கட்டுமே, நம்ம ஒரு எல்லை மீறி ஒரு தவறு பண்ணோம்னா அதுவே நமக்கு தண்டனை கொடுக்கறது இல்லையா?
கண்டிப்பா.
இப்போது நம்ம வீட்டில் வளர்க்குற ஒரு விலங்கை கூட ஒரு மதம் பிடிச்சி போச்சுன்னா அதுக்கு ஒரு தவறான ஒரு ஏதோ ஒரு வழிமுறைகள் நம்ம செய்துட்டோம்னா அது மதம் பிடிச்சி போனால் நம்மளே கடிக்க ஆரம்பிக்கிறது இல்லையா?
கண்டிப்பா. அது நடக்கும்.
ஒரு யானையை நம்மளை திருப்பி அடிக்கிறதா இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு ஜின்னு. எதையுமே சரியாக பயன்படுத்தணும்னா அதை மாதிரி ஜின்னை மாதிரி உலகத்தில் காப்பாற்றுறது எதுவுமே கிடையாது. வழி தவறி செய்கிறவங்க அதை வச்சுட்டு செய்கிறவங்க கண்டிப்பாக அதை நம்ம திருப்பி தாக்கும்.
கண்டிப்பா. இப்போ உங்கள மாரி ஆளுங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்காக நெறைய விஷயங்கள் பண்ணி அத வந்து சரியான முறையில வந்து கையாள்றதா நீங்க சொல்றீங்க. ஆனா, இத வந்து விளையாட்டா எடுத்துக்கிட்டு சில பேர் வந்து இப்ப இந்த படத்த பார்த்துட்டு சில பேர் வந்து முயற்சி பண்ணலாம். நம்மளும் வந்து ஒரு ஜின்ன வந்து வர வைக்கலாம். நம்மளும் அத பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து உதவி செய்ய வைக்கலாம்னு சொல்லிட்டு சில பேர் முயற்சி பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அந்த மாரி ட்ரை பண்ணா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
வாழ்க்கையில் படத்தை பார்த்து செய்கிறது போகிறது வர்றதெல்லாம் வந்து சாத்தியப்படாத ஒன்று. படத்தில் என்ன வேணாலும் நடக்கும், என்ன வேணாலும் செய்யலாம். முறைப்படி அதை ஜின்னை வணங்குறது யார் வேணாலும் மனசார வணங்கலாம், அது வேண்டாம், மாற்று கருத்து கிடையாது.
புரியுது.
ஜின்னை வணங்கலாம், போகலாம், வரலாம், அதுவும் ஒரு கடவுள் மாதிரி தான். கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி, கடவுள் வணங்கலாம். ஆனால் அந்த வழிமுறைகள் செய்கிறாங்கிறது வந்து ஒரு குரு இல்லாமல் அதை செய்ய முடியாது, செய்யவும் கூடாது.
புரியுது.
அது பெரிய தவறு. ஏன்னா ஒரு பெரிய பாதிப்பில் போய் மாட்டின பிறகு அப்புறம் ஒரு டாக்டராலேயோ மருத்துவராலேயோ இல்லை மற்றவங்களாலேயோ குணப்படுத்துறது கிடையாது. இது வேறு மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகிடும்.
புரியுது. புரியுது.
அதனால் எது முறையோ அதைப்படி நார்மலாக வணங்குறவங்க வணங்கலாம். இதை பயிற்சின்னு எடுக்கிறவங்க இப்போ எங்களை மாதிரி ஆட்களை அணுகி தான் எடுக்கணும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நானும் நிறைய இடங்களுக்கு வந்து போயிருக்கேன். சில விஷயம் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நான் சிலதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா, இன்னும் நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜின்கள நோக்கி வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா, காலம் போக போக ஜின்கள பத்தின ஆர்வம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கான ஆர்வம் அதிகரிச்சுட்டு இருக்கு. அதாவது பெரியவங்களுக்கு கிடையாது. ஒரு சின்ன சின்ன பசங்களுக்குலாம் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகரிச்சுட்டு இருக்கு. காலம் போக போக ஜின்கள பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு இருக்கு. ஸோ இந்த கட்டத்தில வந்து பெரியவங்க கிடையாது. சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஜின்கள தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. பாழடைஞ்ச பில்டிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஆள்கள் இல்லாத இடமா இருக்கட்டும். ஸோ இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, அன்டைம்ல யாருமே வராத சில இடங்களுக்கெல்லாம் வந்து போறது. அவங்க வந்து தானாவே ஜின்கள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அத வந்து வர வைக்க ட்ரை பண்றாங்க. இதெல்லாம் வந்து சரியானதா? இது வந்து எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கும்?
இதில் ஆபத்து எதுவும் கிடையாது. இதுலேயும் சரி, ஒரு பக்தியோட அதுக்குண்டான ஒரு இதோட அந்த ஜின்னு வணங்குற ஒரு முறை மெத்தோடோட நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பாக ஆபத்து கிடையாது. ஒரு ஏனோ தனமோ ஒரு கேர்லெஸ்ஸாக அஜாகிரதையாக இருந்தோம்னா எல்லாத்துலேயுமே துறையிலேருந்து தான் ஆபத்து.
ஓகே. அந்த கேர்லெஸ்ன்றது என்ன பண்ணா ஜின்களுக்கு ஆகாது?
கேர்லெஸ்ன்றது என்ன? இப்போது ஒரு சிலர் வந்து வேறு நம்பிக்கையில் இருப்பாங்க, இல்லை கடவுளே இல்லைன்றவங்க இருக்கிறாங்க. அது ஒரு கேர்லெஸ்ஸாக போய் ஜின்னுக்கிட்ட மோதிட்டாக்கா ரெண்டாவது தப்பிக்க முடியாது.
புரியுது, புரியுது.
அது வாயில் போடாமல் விடாது. அது நீ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ எங்கே பரிகாரம் பண்ணாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் வேறு எங்கே போனாலும் அதுக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
புரியுது.
ஜின் வலிமையானது, மோசமானது, நல்லதும் கூட.
அதுக்கிட்ட நம்ம நடந்துக்கிற முறையை பொறுத்து தான் இருக்குது.
புரியுது, புரியுது. இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் இந்த அமானுஷ்யங்களை பற்றி ஃபுல்லாக வந்து ரிசர்ச் பண்ணுற ஒருத்தர். அது ப்ரொஃபஷனலாக பண்ணிக்கிட்டும் இருக்கார். அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து ஜின்களை தேடி போகலாம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. ஆனால் ஒன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் 1க்கு 100 வாட்டி யோசிச்சுட்டு போங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் தப்பாயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக அதை துரத்தும், நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக அது உண்மைதாங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஜின்னை தேடி போனால் கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். தவறு செய்தால் அதை வச்சு அநியாசமாக நம்ம மிஸ்யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும்.
புரியுது.
அது யாராக இருந்தாலும் சரி.
ஓகே.
நான் வெளிப்படையாக தான் சொல்லுவேன். ஜின்னை தேடி போகிறதால வர்றது பிரச்சனைனாக்கா, இப்போ நான் 30 வருஷமாக அதை ஜின்னை வச்சு தான் வேலையை பார்க்குறேன்.
ஓகே.
என்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் என்ன கூட இன்றைக்கி எங்கேயோ இருக்குது மக்கள் தொகை. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பாதிப்பு வந்திருக்குதா?
கண்டிப்பாக இல்லை.
ஒன்றும் கிடையாது. நிரந்தரமாக ஒரே இடத்துல தான் செய்கிறேன். சரிங்களா?
ஓகே.
அதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது.
புரியுது.
எதுவுமே நம்ம வச்சு நடக்கிற முறையில் தான் இருக்குது. நம்ம பின்பற்ற வழிமுறைகள் தான் இருக்குது.
கண்டிப்பாக. இப்போது நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி கடவுளை நம்பாதவங்களும் இருக்காங்க, நாத்திகவாதிகளும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை செக் பண்ணுறதுக்காக சில விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்போ உங்ககிட்டே வந்து யாராச்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களையே நம்பாமல் உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு யாராச்சும் வந்திருக்காங்களா? அது அப்படி வந்து அவங்களுக்கு என்ன ஆயிருக்குங்க?
கண்டிப்பாக அது வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக வர்றவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களும் வருவாங்க, இல்லை தெரிஞ்சுக்கலான்றதும் வருவாங்க. இந்த காலத்தில் நம்ம கிட்ட கரெக்டாக இருக்கும்போது அவங்கவுங்க டெஸ்ட்டுன்ற வார்த்தையே வந்து அவங்க மறந்து, ஏன்னா இப்போ டெஸ்ட் பண்ண வரவங்க கூட நம்மக்கிட்ட ஒரு வேலை, ஐயா இதை எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க.
புரியுது.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும். அவங்களுக்கு என்ன நடக்குது என்ன நடக்க போகிறதுன்றது முன்கூட்டியே சொல்லிடும் ஜின்னு.
புரியுது.
எதுக்கு சொல்லும் போதே அவனுக்கு அதில் ஆட்டம் கண்டுடும். எல்லாம் தெளிவாக கிளியராக சொல்லிடும். எதனால் பாதிப்பு, ஒரு தொழிலில் பாதிப்பு வருதா, இல்லை ஒரு மனைவியால் உனக்கு பிரச்சனை வருதா, இல்லை கணவனுக்கு மனைவி பிரச்சனையா, இப்படி உங்களுக்குள்ளே எது மனைவி வந்து கணவனை விட்டுட்டு போகிறாங்களா, பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறாங்களான்னு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனே எங்களுக்கு தெரியப்படுத்திடும். நான் அவங்ககிட்ட சொல்லும் போதே அவங்க ஆடிடுவாங்க.
அந்த எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்றது.
எதுக்காக வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, வீட்டில் ஒரு நகை தொலைஞ்சாலும் சரி, ஒரு இடத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கட்டின மனைவி புள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வரும்போதே எனக்கு இங்கே தெரிய வந்துடும். அது நாங்கள் சொல்லும் போது இது பண்ணிட்டோம், கரெக்டாக சரி பண்ணி கொடுத்துட்டா ப்ராப்ளமே கிடையாது.
கண்டிப்பாக. இப்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரீகமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், இப்போ ஒரு விஷயம் நான் வந்து தேடி வராங்க, ஒரு விஷயம் ஆகணுன்றதுக்காக வராங்கன்றப்போ அவங்களுக்கு இந்த டைம் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் சொல்லுவாங்க 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், சில விஷயம்லாம் குணப்படுத்துறதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஜின்களை வச்சு இந்த விஷயங்கள் பண்ணும்போது அது எவ்வளோ நாளில் நடக்கும்?
நான் இது நாள் வரைக்கும் சொல்லிக்கிட்டு வர்றது தான் ஒரே வார்த்தை. எனது 2 அல்லது 3 நாளில் மாற்றத்தை கொடுத்துருவேன். இது நம்ம மீடியாவில் இல்லை, இதே மீடியாவில் பல முறை சொல்லியிருக்கிறேன், பெரிய மீடியாவில் சொல்லியிருக்கிறேன்.
சொல்லிருக்கேன்.
ஏன்னா செய்கிறது நம்ம கிடையாது, கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி ஜின்னு. அதனால் முடியாத உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா 4 நாளில் முடியாது, 40 நாளில் மட்டும் செய்திட முடியுமா? எப்படி?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக முடியாது. அதனால் வேலையை 4 நாளில் முடிக்கிறவங்க அதுதான் ஜின்னு, முடித்து கொடுத்து தான் விடும். இது வரைக்கும் வந்துட்டு போகிறாங்க, எவ்வளோ முஸ்லீம் வராங்க, கிறிஸ்டின் வராங்க, இந்துக்கள் வராங்க, எல்லாருக்கும் நான் தினம் தினம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு யாருக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது.
இல்லை, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு விஷயத்துல வந்து நம்ம நம்பி ஆத்மார்த்தமா போய் நின்னா தான் அது வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னுவாங்க. ஜின்களோட விஷயத்துலயும் அப்படிதான். முழுமையா நம்பி வந்தா மட்டும் தான் இது நடக்குமா ஆக்சுவலா?
இப்போது ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறவங்க கூட முழுமையாக நம்பி தான் வாங்குறான்.
ஆமா.
ஒரு மனைவியை கல்யாணம் முடிக்கும் போது ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு கணவனை கல்யாணம் முடிக்கும் போது நம்பி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்களை விட்டுட்டு அவங்க போகிறது இல்லையா? இதை லாட்ரி சீட்டு வாங்கினவங்க எல்லாருக்குமே வீந்துருதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
புரியுது.
ஜின்னுக்கு அதுக்கும் ஒத்துமையை நம்ம ஒப்பிடக்கூடாது. ஜின்னை நம்பிட்டா இதெல்லாம் எல்லாமே கை விட்டுடும். கட்டின மனைவி விடும், மனைவி கணவனை விட்டுருவான், பெத்த பிள்ளைங்க அப்பா அம்மா விட்டு போகலாம். ஆனால் ஜின்னை நம்புறவங்களுக்கு வழி விடுற கை விடுற பழக்கமும் கிடையாது, இப்போ வழி விடுற வழக்கமும் கிடையாது. அதுக்கு தேவையானது நம்பி வந்துட்டா தன் இடத்துல அது பத்திரமா சேஃபாக காக்கும், உங்களை உச்சத்தை கொண்டுட்டு போவோம். அதான் ஜின்னு.
கண்டிப்பா. அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைய பத்தி சொன்னீங்க. நெறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி இருக்கு. நெறைய பேர் வந்து நமக்கு ஒரு ஆபத்து வந்துட்டு அதுலேருந்து வெளிய வர்றதுக்காக வந்து உங்ககிட்ட வருவாங்க. ஆனா எனக்கு ஒரு நல்லது நடக்கணும். நான் இந்த விஷயம் செய்ய போறேன். அது வந்து எனக்கு கரெக்ட்டா அமையுமா? அந்த மாரி கேட்டு யாராச்சும் வந்திருக்காங்களா?
கண்டிப்பாக நிறைய பேர் அதுதானே வேலையே. இப்போ ஒரு வேலைக்கு வரவங்க ஒரு ஆபத்து கொடுக்க மட்டுமா வருவாங்க? என் குடும்பம் அழிஞ்சு போச்சு, தொழில் நஷ்டம் இல்லை, பிள்ளைங்க பேச்சை கேட்க மாட்டுது, என் கணவர் குடிக்கிறாரு, என் குடும்பமே இன்றைக்கி நல்லா இருந்த குடும்பம் இன்றைக்கி டவுன் ஆகி போச்சு, கடனுக்கு பயந்துன்னு வெளியே தலை காட்ட முடியல, ஒரு அரசியலில் நிற்கிறவங்க வந்து நான் இதில் ஜெயிச்சாகணும், எல்லாத்துக்கும் தான் இதில் வருவாங்க.
ஆமா. அந்த மாரி. ஓகே.
வரும்போது கண்டிப்பாக அதுக்கு என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உண்டான தீர்வை நம்ம கொடுக்கணும்.
புரியுது, புரியுது. இப்போ கணவன் மனைவி பிரச்சனையில எதனால வந்து நல்லா போயிட்டுருக்கும் அவங்க வாழ்க்கை. ரொம்ப சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாம, நிம்மதியா போயிட்டுருக்க ஒரு வாழ்க்கையில திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, கணவனோ, மனைவியோ வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு காரண கர்த்தா இல்லாத ஒரு பிரச்சனையாவே போயிட்டுருக்கும். இது எதனால வருது? இந்த செய்வன இந்த மாரி சொல்றாங்களே, அதனால வர பிரச்சனையா எப்படி?
கண்டிப்பாக இப்போ கணவன் மனைவின்றது ஒத்துமையாக எல்லா குடும்பத்துலேயும் பிரிஞ்சு போகலையே.
புரியுது.
பேரம்பேத்தி எடுத்து பிள்ளைக்குட்டி வர வரைக்கும் ஒன்றா ஒரே வீட்டில் தானே இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் இப்போ கூட கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒன்றா தானே இருக்கிறான்.
ஆமா.
திடீர்னு பிரிகிறான்னும் போதே அதில் தெரிஞ்சிக்க தேவையில்லையா நம்ம?
Okay, okay. அந்த அதுலயே ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குன்றீங்க.
புரியுதுங்களா? என்னதான் கருத்து வேறுபாட்டில் சண்டையை போட்டு அவங்க பிரிஞ்சாலும் 2 நாள் இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா தினமும் மனைவி கூட ஒன்றா இருக்கிறாங்க, ஒன்றா சாப்பிட்டு பழகிறவங்களுக்கு எப்படி ஒரு மனைவி கிட்ட சண்டை போட்டு அவங்களே ஒன்றா குடிக்குவாங்க. ஆனால் இது அதையும் தாண்டி மனைவி மேலே ஒரு வெறுப்பு வருது, மனைவிக்கு ஒரு புருஷன் மேலே வெறுப்பு வருதுன்னா அது செய்வினை தான். அந்த ஏவல் ஏவி விட்டால் தான் 2 பேருக்கு ஒத்துக்காத செட் ஆகாத போயிடும்.
புரியுது, புரியுது. இப்போ இந்த செய்வன இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பரவி கிடக்குது. நெறைய பேர் சொல்றாங்க, என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா நான் எவ்வளோ முயற்சி பண்றேன். நான் மேல ஏறுனா மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே தான் வந்து நிக்கிறேன். அது வந்து எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்கள வந்து ஜின்கள் மூலியமா எப்படி வந்து சரி பண்ணலாம்? சில பேர் சொல்றாங்க, செய்வன வந்து நம்ம வந்து அத சரி பண்ணா, யாரு விட்டாங்களோ அவங்களே போய் மறுபடியும் அடிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இது எப்படி சரி பண்ணலாம் ஆக்சுவலா?
தெரியாதவங்க செய்தால் பின்ன திரும்பி போய் அவங்களே தான் தாக்கும்.
ஓகே.
சரிங்களா?
மற்றபடி நம்ம செய்ய வேண்டிய முறைகளை பின்பற்றி நம்ம கரெக்டாக செய்தோம்னா எதுவுமே தவறானது கிடையாது. அப்படின்னாக்கா இப்போ 20 27 வருஷமும் அது 30 வருஷம் கிட்டத்தட்ட அது ஆகிப்போச்சு. நான் இந்த வேலையில் தான் செய்கிறேன். யாருக்கு எந்த பாதிப்பும் நான் கொடுத்தது கிடையாது. இல்லைன்னா நம்ம திரும்ப வந்து மீடியாவில் உட்கார முடியுமா?
இல்ல. கண்டிப்பா இல்ல.
அது எல்லாமே சரி. தவறுன்னா இந்த காலத்தில் எல்லாமே காட்டிட ஆள் இருக்கிறாங்க. எந்த தவறுமே நடக்காது. அதை நம்ம பார்த்துக்கன்னா ஜின்னு நம்மளை எங்கேயோ பார்த்துக்கும்.
புரியுது, புரியுது. இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, யாராச்சும் வந்து எனக்கு வந்து இந்த மாரி கெட்டது செய்யணும். ஏன்னா நல்லதுக்காக மட்டும் வந்து நெறைய பேர் வரமாட்டாங்க. இந்த மாரி நெறைய பேர் செய்வன வைக்கணும். எனக்கு வந்து அவன் மேல அவன் நல்லா இருக்கக்கூடாது. அவனுக்கு ஏதாச்சும் ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்ல கூட நெறைய பேர் இருக்கலாம். அப்படி யாராச்சும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
கண்டிப்பாக வருவாங்க. பின்ன பாதிக்கப்பட்டுட்டா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஆளை வச்சு அடிக்க முடியாத வசதி இல்லாதவங்க, ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, இல்லைன்னா அசிங்கத்துக்கு பால் மாறுறவங்க. இப்போ அசிங்கத்துக்காக ஐயோ இவங்ககிட்ட நம்ம ரோட்டில் நின்று ஃபைட் பண்ண முடியாது, நம்ம தான் செய்துன்னு தெரியக்கூடாதுன்னா அவங்க பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க விட மாட்டாங்க, வருவாங்க.
புரியுது, புரியுது.
நம்ம அதுக்கு உண்டானது நம்ம செய்து தான் கொடுக்கணும். ஏன்னா நம்மளா வாங்க இதை செய்யணும் அதை செய்வோம்னு நம்ம சொல்கிறதில்ல.
கண்டிப்பா. அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, வராங்க.
பாதிக்கப்பட்டவனுக்கு எவ்வளோ வலி இருக்கும், அந்த வலி வேதனையும் நம்மள ஒரு கூட பிறந்த மாதிரி நம்மள ஒரு கடவுளாக நினச்சி சொல்கிறான். அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அதை மட்டும் தான் நான் பார்க்கணும்.
புரியுது, புரியுது. ஆனா நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இத மிஸ்யூஸும் பண்றாங்க. சில பேரு இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நடந்ததுக்கு அப்புறம், அதாவது ஒருத்தர் போயிட்டு நீங்க செய்றீங்க. அவங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அடிபடணும் அந்த மாரி செஞ்சதுக்கப்புறம், அது திரும்ப நம்மகிட்டயே வந்துருமா அந்த ஜின்னுங்கிற ஒரு விஷயம்? இல்ல வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தொல்ல குடுத்துக்கிட்டே தான் இருக்குமா நம்ம சொல்ற வரைக்கும்?
தொல்லை கொடுக்கறதுன்னு கிடையாதுங்க. ஒன்று அழிக்கணும்னு நினச்சா அழிச்சிரும், வாழ வைக்கணும்னு நினச்சா வாழ வச்சிரும்.
ஓ
நம்ம எதுக்கு ஏவி விடுறன்றதை பொறுத்து தான் அது.
ஓகே. அதுக்கேத்த மாரி அது அதோட வேலைய செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக அதோட வேலையை நிறுத்த முடியாது.
புரியுதுங்க. இப்போ ஜின்கள வந்து பார்த்தீங்கன்னா, ஹாசில் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அத வந்து தன்வசப்படுத்தி வைக்கிறதுன்ட்டு. இப்போ நீங்க ஜின்கள ஹாசில் பண்ணி வைக்கும்போது, ஜின்களுக்கு வந்து வேல குடுத்துக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்க. என்ன வந்து ஜின்களுக்கு வந்து என்ன மாரியான வேல குடுத்துக்கிட்டே இருக்கணும்? அது வந்து என்ன செஞ்சா அது வந்து திருப்தியா நம்மகிட்ட இருக்கும்?
எந்த வேலையும் நீ கொடுக்கலன்னா கூட அது நம்மளை காப்பாற்றுற இறைவனுக்கு நிகரான சக்தி ஜின்னு.
ஓகே.
அதனால் வந்து நீ கொடுக்கணும், நீங்கள் செய்யணும், போகணும் வரணுன்றதெல்லாம் அதுக்கு கிடையாது.
ஓகே.
எப்பவுமே ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், உங்கள் கையில் காசு இருந்தால் ஒரு 2 பேருக்கு சாப்பாடு, ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுன்றது தான் அதோட கோரிக்கை.
சரி.
நீங்கள் இவ்வளோ காசை கொடுக்கணும், இவ்வளோ பண்ணாதான் செய்வேன் போவேன்றதெல்லாம் ஜின்னுக்கிட்ட கிடையாது. அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சு, ஓ இதுக்காக வந்தீங்களா, இவ்வளோ ஆகுதா, சரி இதை இவ்வளோ கொடுங்கம்மா நான் செய்து தரேன் அப்படின்ட்டு முடிச்சு தர்றது தான் ஜின்னோட வேலை.
புரியுதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீடு இருக்கு. அந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் தற்கொலையோ, இல்ல எந்த அசம்பாவிதமோ எதுவுமே நடந்தது கிடையாது. அவங்க சந்தோஷமா வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச காலத்துல அந்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. திடீர்னு வந்து சில உருவங்கள் வந்து தென்பட ஆரம்பிச்சது. அந்த வீட்ல வந்து இருக்கிற நிம்மதியா இருக்க முடியல அவங்களால. இந்த மாரி தொடர்ந்து தொல்லைகள் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த வீட்ல ஆனா நான் சொன்ன மாரி எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டதே கிடையாது. அவங்க சொல்றது என்னன்னா, இங்க வந்து ஒரு விஷயம் கிடையாது. இங்க ஏகப்பட்ட விஷயம் கிடக்குது.
இது வந்து எங்களை தூங்க விட மாட்டேங்குது, எங்களை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது, என்னன்னே தெரில அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இது என்ன, இது ஆன்மாவோட செயலா இல்லை என்ன செயல்னு நினைக்கிறீங்க?
ஆன்மாவும் கிடையாது. ஆன்மான்றதாகப்பட்டது அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும் மனசு அடிச்சுக்கிட்டு. அதெல்லாம் ஆன்மா சம்மந்தப்பட்டது கிடையாது. யாராவது செய்வனை விட்டு வச்சா அவங்க நிம்மதியை கெடுக்கும். ஏன்னா நம்ம வீட்டு ஆன்மா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒரு இறந்துட்டு போனால் நமக்கு தொல்லை தர மாட்டாங்க, அவங்க விலகி தான் நிற்பாங்க.
புரியுது
ஏன்னா ஆன்மா கிடையாது இது. இது வந்து செய்வனை மூலயமா நல்லா இருக்கிறான், இப்போ ஒரு லாரி வச்சுக்கிறான், ஒரு தொழில் செய்கிறான், நல்லா இருக்கிறான். அவங்க நம்ம வீட்டில் நம்ம பின்னாடி வந்து நம்ம வீட்டுக்காரன் நல்லா இல்லை, நம்ம வீட்டு குடும்பம் பிள்ளைங்க நல்லா இல்லைன்னு பொறாமையில் செய்கிறவங்க பங்கு பங்காளி வீட்டில் எவ்வளவோ கிட்ட நல்லதெல்லாம் கெட்டதெல்லாம் இருக்குது.
புரியுது
அப்படி அவங்க செய்யும் போது உற்பத்தி ஆகிறது தான் இந்த வீட்டு குடும்ப கஷ்டம். இல்லைன்னா வீட்டுக்குள்ளார போய் எப்படி இன்னொரு உருவம் தெரியும்?
புரியுது அந்த விஷயம். Okay okay,
ஆமாம், அதெல்லாமே செய்வினையால் வர்றது மட்டும்தான்.
கண்டிப்பாக.
அது நல்லா இருக்கிற குடும்பம் கெட்டு போகிறதுக்கு காரணம் செய்வினை செய்ததால தான் அது கெடுறது.
ஓகே,
இல்லைன்னா எந்த ஒரு தொழிலுமே மேலும் மேலும் போகுமே தவிர எப்படி கீழே போகும்?
புரியுது.
கெடுக்கிறது தான் முழுக்க முழுக்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. ஸோ நிறைய விஷயங்களை வந்து என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஜின்களை பற்றியும் சரி, அமானுஷங்களை பற்றியும் சரி, நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.